Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஊற வச்ச உளுந்தோட ஒரு முட்டையை சேர்த்து இப்படி செஞ்சு பாருங்கள், அடேங்கப்பான்னு அசந்தே போவீங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு முழு உளுந்தை நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து நல்லா ஊறி இருக்கணும், அப்போ தான் நல்லா மைய அரைபடும். இப்போ இதில் இருக்க தண்ணியை பூரா வடிகட்டிட்டு உளுந்து எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லா உளுந்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு கப் உளுந்துக்கு ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். நான் 150 கிராம் அளவுக்கு முழு உளுந்தை ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இதுக்கு ஒரு முட்டைன்றது கரெக்டான அளவாக இருக்குங்க. இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஊற வச்ச தண்ணீரே ஒரு அரை கப் அளவுக்கு ஊற்றி நல்லா நைஸாக மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த உளுந்து மாவை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. கரெக்டாக இது மாதிரி தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ மாவை நல்லா கலந்து எடுத்துக்கங்க. இந்த மாவை ஊற வைக்கலாம் வேண்டியதில்லை. உடனே நம்ம தவாவில் தோசையாக சுட்டு எடுக்கலாம். இதை அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கங்க. இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு இட்லி பொடி சேர்த்துக்கங்க. உங்கள்கிட்ட இட்லி பொடி இல்லாட்டி நீங்கள் மிளகாய்த்தூள் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம உளுந்து முட்டை சேர்த்து செய்யறதுனால பூண்டு இட்லி பொடியில் நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இந்த பூண்டு இட்லி பொடி ரெசிப்பியை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். இதை நான் Akshaya கிச்சன் ரெசிபீஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க பார்த்துக்கங்க. இப்போ நல்லா வெங்காயத்தோட இட்லி பொடி மசாலாவை நல்லா கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து 1.5 கரண்டி அளவு மாவை ஊற்றி சின்னதாக ஊத்தாப்பம் மாதிரி தீத்திக்கங்க. ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் தடிமனாக தீத்திட்டு இது மேலே பூண்டு இட்லி பொடியை மேலாப்பில் தூவிட்டு அது மேலேயே நம்ம கலந்து வச்ச வெங்காய மசாலாவிலையும் மேலே தூவிடுங்க. தூவிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கங்க. இது மாதிரி கரண்டியால் அழுத்தி விட்ட பிறகு கொஞ்சமாக சுற்றிரும் நல்லெண்ணெய் விட்டு ஒரு சைடு வெந்து செவந்ததும் திருப்பி போட்டுக்கங்க. சூப்பராக வருது பாருங்கள். மேலே நல்லா முருவலாக, உள்ளே சாஃப்டாக, ரொம்ப ரொம்ப அருமையாக சுவையாக இருக்கும். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு நீங்கள் மாலை நேர உணவாக செஞ்சு கொடுக்கலாம். காலை நேர பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதை வயசுக்கு வந்த பெண் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். எலும்புகள் நல்ல வலுப்பெறும். குழந்தை பெற்றவங்களுக்கும் நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. இதை பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதில் நம்ம பூண்டு இட்லி பொடி சேர்த்தனால வாயு பிடிப்புலாம் எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ரெசிபி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.